கர்த்தர் இயேசு எதிர்பார்க்கும் உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை. எல்லாம் கோ அன்பனிஷ்ட். அதாவது உண்மையுள்ள ஒரு மனிதன் ஆசீர்வாதத்தினால் நிறைந்திருப்பான். ஐஸ்வர்யவான் ஆகணும் என்று குறுக்கு வழியில இதனுடைய உண்மையை நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கணும். அந்த ஆசீர்வாதம் சொல்லப்பட்டதுல குறுக்கு வழியில கெட்ட நடக்கையில வராத ஒரு கிஃப்ட் மாதிரி உள்ள ஒரு ஆசீர்வாதம், குறுக்கு வழியில வர, நேர் வழியில வரக்கூடிய ஆசீர்வாதம். ஏன் யோபுக்கு அதிக சோதனை வந்தது அல்லவா? இப்படிப்பட்ட சோதனை யாருக்கும் வந்ததில்லை. நான் நினைக்கிறேன் யோபு குறித்து சாத்தான்கிட்ட சவால் விடுறாரு. உத்தமன், சன்மார்க்கன், பொல்லாப்புக்கு விலகுறவன், நீதிமான், எப்படி அவர் வந்து ஒரு பெரிய சவால் விடுறாங்க. நான் அந்த மாதிரி நம்ம குறித்து சவால் விடுவார்னு நினைக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளை வேண்டியது ஒரு தீர்மானம் தான், ஒரு அர்ப்பணம், ஒரு தீர்மானம். அது செய்யும் போது நமக்கு அளவில்லாத கிருபை கொடுத்து அந்த டாஸ்கை முடிப்பதற்கு பலன் கொடுப்பார். அது ஒரு பெரிய படிப்பா இருக்கலாம், ஒரு பெரிய வேலை ஸ்தலத்துல ஒரு டாஸ்கா இருக்கலாம், ஊழியத்துல ஒரு டாஸ்கா இருக்கலாம், ஒரு பெரிய ஒரு திட்டமா இருக்கலாம். அதை செய்து முடிப்பதற்கு ஆண்டவர் என்ன செய்வார்? பலன் கொடுப்பார். உலக ஜனங்களை பார்க்க நீங்கள் என்ன செய்வீங்க? சரியா செய்து முடிப்பீங்க. அல்லேலூயா. டைமுக்கு செய்து முடிப்பீங்க. அது நிமித்தம் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்.